தெரியுது பார் ஆரியப்பராஜன் கோட்டை, ராஜன் கோட்டை.
அதோ தெரியுது பார், தெரியுது பார், கோட்டை, ராஜன் கோட்டை.
நாங்கள் ஓட்டம் பெருநடையா பெருநடையா ஓடி வரோம் ஐயன்மார்கள் குதிரை மார்கள். நாங்கள் ஓட்டம் பெருநடையா பெருநடையா ஓடி வரோம் ஐயன்மார்கள். ஏங்க நல்லா பேசா இருக்கீங்களா?
நல்லா இருக்குது.
1008 ஐயன்மார்கள் ஒன்று கூடிண்டு இன்னைக்கு ஆரிப்பம்மா ஹோட்டிக்கு போறது வழக்கம். இருந்தாலும் நான் வந்துட்டேன். இன்னும் ஸ்ரீரங்கத்து மாமா வந்துட்டாரு, எனக்கு கலக்கிறோமோ இல்லையோ? நேரம் அந்த மாமா எந்த மரத்துல ஏறிட்டு இருக்காரோ தெரியலையே. மாமாய் வாங்காரு வாங்காரு.
மணிவண்ணா, வணக்கம், நல்லா இருக்கியா?
காலையில எந்திரிச்சு நாராயணா, காலையில கழுவிக்கிட்டு நாராயணா.
அப்படி காலையிலே எந்திரிச்சு நாராயணா, நான் காலையிலே கழுவிட்டு நாராயணா.
அப்படி காலையில எந்திரிச்சு நாராயணா, நான் காலையில கழுவிக்கிட்டு நாராயணா.
அப்படி கோயிலுக்கு பூவடிக்கு நாராயணா, நான் தோட்டத்துக்கு போய் வந்தேன் நாராயணா.
அந்த கோவிலுக்கு பூப்பறிக்க நாராயணா, நான் தோட்டத்துக்கு போய் வந்தேன் நாராயணா.
அப்படி தோட்டங்களே கண்டுக்கிட்டேன் நாராயணா, துப்பு துப்புன்னு போட்டடிச்சேன் நாராயணா.
அந்த தோட்டக்காரன் கத்து விட்டா நாராயணா, என்ன துப்பு துப்புன பொட்டடிச்சா நாராயணா.
மேல வர ரைட்டு ஏ வார்கிறாப்பு, மேல வர ரைட்டு ஏ வார்கிறாப்பு.
மேலவாரி ரைட்டு என் தலைவாரி காப்பு, மேலவாரி ரைட்டு என் தலைவாரி காப்பு.
காரோட்ட காருக்கு நாலு சக்கரம் இல்ல, காரோட்ட டிரைவருக்கு காலு தலையும் இல்லை.
நான் ஓட்டுற காருக்கு 4 சக்கரம் இல்லை, கார் ஓட்டுற டிரைவருக்கு காலம் தலையும் இல்லை.
வந்த வந்த ரமகரண்டா குட்டி மாணிக்கா, பத்தோட்டு மிச்சங்கரண்டா குட்டி மாணிக்கா.
ராமக்காரன் குட்டி மாணிக்கம், பத்தோட்டி மிச்சக்காரன் குட்டி மாணிக்கம்.
சின்ன சின்ன போடுறா, சின்ன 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 மிச்சங்கரண்டா குட்டி மாணிக்கம், சின்னோட்டு மிச்சங்கரண்டா குட்டி மாணிக்கம்.
சின்ன சின்ன ராமக்காரன் குட்டி மாணிக்கம், சின்னோட்டி மிச்சக்காரன் குட்டி மாணிக்கம்.
அந்த வீரமான புள்ளை மனைய விட்டு வரா வீரமான புள்ளை.
அப்படி வந்தான் வீரமான பிள்ளை, மழையை விட்டு வரான் வீரமான பிள்ளை.
அப்படி குளிச்சு தலை ஒழுகி குங்கும பொட்டு
குளிச்சு தலா மூலிகை குங்கும பொட்டு வச்சு
வீரமான புள்ளை மனைய விட்டு வரா வீரமான புள்ளை.
மாமா
அதே ஈங்கிட்டு உயிர்முக்கு நானே சொன்ன
மாமா ஸ்ரீரங்கத்து ஊழமுக்கு நாராயண சொன்னா நீங்களே எதுக்கு வந்திருக்கேன்?
நானே நான் ஏற்க வந்திருக்கிறேன். புத்தூட்ட கடவுளை புதுச்சேரி நடைபெற்றேனே.
புத்தூரக்கரை முதுச்சேரி நல்பேட்டையில
ஆதிப்பு மகாதேவர் இருக்கிறானோ, ஆதிப்பு மகாதேவருக்கு என் அக்கா அண்ணன் சொத்தை கருவாரம் பண்ணி கொடுத்து எண்பதான குழந்தையே இல்லை பொண்ணு இல்லைன்னு சொல்லி ஆசிரியர் பேரு ஒண்ணு கூடி ஈரங்க போய் ரங்கடாமங்க நொங்கடாங்கன்னு பண்ணி
இருக்காரு இருக்காரு கொடுத்து குழந்தை இல்லைன்னு சொல்லிண்டு ஸ்ரீரங்கத்துல ரங்கநாதன் உங்கனாங்களா வணங்கின்னு சொல்லுமாமா.
வந்தங்க பெரிய பூஜை பண்ணி ஆகாட்சி எலுமிச்சக்கரை பூஜை அடியில உண்டு.
பூஜை பண்ணி விழுந்துருத்தோம் எடுத்து
அந்த எலுமிச்சக்கரை எடுத்து எங்க அக்கா அனுப்பிச்சு கொடுத்து எங்க அக்கா பேச துடுத்து 10வது மாசத்திலே அழகான பொம்பளை பிள்ளைக்கு பொதந்து.
கொடுத்து தின்னுச்சு 10வது மாசத்துல பிறந்திருக்கு.
அதுக்கு பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு மாமா?
ஆதிமலான்னு பேரு.
ஆரியமாலா.
பேர் வச்சு அரமனை ஜோசியிட வதவதச்சு அந்த ஜாதகத்தை கணிச்சு பார்க்கவும் 16 வயது வந்ததே யாதவது தேவகுமார் சரி இருக்கிறானா.
வரவழைச்சி பார்க்கும்போது சிறை எடுக்கிறதுல மாமா சிறை எடுக்கிறானா?
ஒரே ஒரு பொம்பளை பிள்ளைக்கு பிறந்து ஒரு தேவகுமார் சரி இருப்பதா அப்படின்னு சொல்லி ஊருக்கு தூரமா பெரிய கோட்டை கட்டி அங்க கொஞ்சம் வச்சு கதைக்கு மாமா பிள்ளைக்கு அது ஏக்க வச்சுக்கா நான் கட்டி கொண்டு
சிறை எடுப்பதா? கோட்டை கட்டி எதுக்கு வச்சிருக்கா? எதுக்கு பல்லு பதியாம கடி மாமா, ஊசி இல்ல.
எங்க அக்கா பிள்ளைக்கு நான் நானுடா நான் வந்து மொன்னமானே அதே நாய் மாமே.
நீங்க யாரு? முரமாமன். நான் என்ன பீதிக்குமே?
சே
ஒரு தட்டு அள்ளி வை சாப்பிட.
டேய் ஒப்பம் பக்கத்துல இருக்கல்ல பாத்துக்க. டேய் நல்ல மணி பேரக்க இருக்கான். அவெல்லாம் ஒரு நாள் ஒரு பொழுது சொல்லல, ஒரு தட்டு வைக்க சொல்லி எப்பறம் நீ இப்படி போட்டுட்ட.
நீ அப்படி சொல்லிடக்கூடாது. ஒரு
சரி சரி போயிட்டு போகுது. சரி போலாமா? அப்ப பட்டு சுப்பா பட்டு நாங்கள் ஆயிரம் பேர் அங்கே
நாங்கள் அப்பப்பட்டு சுப்பப்பட்டு நாங்கள் 1000 பேர் ஐயன்மார்கள்.
அப்ப பட்டு சுப்பா பட்டு நாங்கள் ஆயிரம் பேர் அங்கே மகள் ஆயிரம் பேர் ஒன்று கூடி இருப்போம். அரிகப்பூர் கோட்டை செல்வோம்.
நாங்கள் 1000 பேர் ஒன்று கூடி நாங்கள் ஆரிய பூங்கொட்டை செல்வோம்.
அது நல்ல தெரியுது பாருங்க, அது நல்ல தெரியுது பாருங்க, அரியப்பூர் ராஜ கோட்டை.
அங்கே அதோ நல்ல தெரியுது நல்ல ஆரிய பூ ராஜன் கோட்டை.
ஓட்ட நல்ல பெரிய நாடையாயிப்பா, ஓட்ட நல்ல பெரிய நாடையாயிப்பா, ஓடி வாரோம் அங்கே மக்கள்.
நாங்கள் ஓட்ட நல்ல பெருநடையா இப்போ ஓடி வாரம் ஐயன்மார்கள்.
ஆதிபுராஜன கோட்டைக்கு வந்துட்டார்.
வந்தாச்சு மாமோ,
மாமாவை சண்டை சிரிக்கணும்.
மட்டும் மரியாதையா
மாமா சரவண சரமோ மாமா சரணோ மாமா நான் ஸ்ரீரங்கத்து மாப்பிள்ளையா தப்பானிங்கே
சரண சரண மாமா சரண மாமா நாங்கள் ஸ்ரீரங்கத்து ஐயன்மார்கள் தாழ் பணிந்தோம்.
சுத்தி வலமே வந்து வலமே வந்து இப்போ பதோ சரமோ மாமா சரணோ மாமா
மாமா சுத்தி வளமும் வந்து வளமும் வந்து உங்கள் பாத சரண மாமா சரண மாமா மாமா
சரண சரண மாமா சரண மாமா நான் தான் ஸ்ரீரங்கத்து மாப்பிள்ளையா தர்மதிந்தே.
சரண சரண மாமா சரண மாமா நாங்கள் ஸ்ரீரங்கத்து ஐயர்மார்கள் தான் பணிந்தோம்.
மாமா வதக்க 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 மாமாய் மாமா மாமாய், இன்னைக்கு என்ன கிழமை?
அப்பல வெள்ளிக்கிழமை
வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை கொலை பங்கு மாமா.
குழாய் பம்பு தண்ணி அடிக்கிற வேலை.
காலை எழுந்து அது
ஏய் தண்ணி அடிக்கிற வேலை.
மாமா குல பண்பு என்னன்னா ஆடுவதும் பாடுவதும் சோபனம் கொட்டுவது வழக்கம்.
மாமா
அது அப்பா விட்டு அவர் கேட்டதுக்கு பதில் என்ன? தண்ணி அடிக்கிற வேலை தான் சொன்ன.
அங்கெல்லாம் பார்க்கக்கூடாது, என்னத்தான் பார்க்கணும்.
ஏன்?
எனக்கு கட்டுப்புண்டாயிரும் பார்த்துக்க.
அப்புறம் எனக்கு வெறுப்புண்டாயிருமா?
அடிச்சா காலை எழுந்து எங்கெங்க சென்று நீராடி குங்கும பொட்டுட்டு ஆடுவது பாடுவது போவது பட்டுவது.
சரி.
நாமக்கல்ல காலாட்டம் பழையிருப்பாங்க.
ஏய் மாப்பிள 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 இங்க வா. அங்க கோமணம் கொட்டுன்னு வச்சுக்க, அங்க வழி எடுத்துக்கு பாத்துக்க, பரவாயில்லையா?
போயிட்டு வருமாமா.
ஆ
அதோ பாருங்க ஆசனம்,
அமருங்கள்.
ஆ ஏய் சோமனம் கொட்டனே
அங்க போய் அமருங்க மாமா. அதைத்தான் நாங்க கொட்டுற, நீங்க அமருங்க மாமா.
அப்படியா?
சோபனமே சோபனமே சுபசோபித தமிழ் பாடு. எப்ப கால் எடுத்து வச்சோமோ அப்பயே சோழ சோத்தையே காணா இல்ல.
எப்ப நீங்க தலையில இருந்தீங்களோ வீணா போச்சு.
சோபனமே சோபனமே சுபசோபித தமிழ் பாடு.
ஏன் பாக்குறேன், எனக்கு தெரியும்.
மாமா
ரெண்டு வேலை செஞ்சுட்டு பூரா பயில அதே வேலை செய்கிறேன்.
மாமா சோபனம் பிரமாதமா இருக்கும்.
சோம்பு கொட்டியாச்சு.
இப்ப என்ன வேணும்?
எனக்கு குத்தி போயிருங்களா? குத்தி
ஆட்டுக்குட்டியா நாய்க்குட்டியா பன்னிக்குட்டியா?
எருமை கண்ணு குட்டி. என்ன எருமை குட்டியா?
மாமா நாட்டு
முதுவத்தி ரெண்டை குலோட்டம் மாதிரி.
ஊர்வசிரமே துளத்தம்ம மாதிரி இரு மாமாக்கு வந்துருத்து.
ஏ கூச்சிக்கிட்டு வாடா. ஏ நல்லா இருக்குமாடா?
நல்லா வேஷா இருக்கு மாமா,
ஏ அம்பி நம்ம பேசாதுக்கு வா.
நல்லா வேஷா இருக்கு.
ஆமாடா.
அட ஆறாதே.
ஏ இந்த கிழக்கு பையன் தலை பார்த்து அடிக்கிற தலை வயிற்றுக்குள்ள போட்டு என்னை பார்க்கவே விட மாட்டேன். பாத்துக்க.
மணிவண்ணன் நல்லா கத்து கொடுத்தது.
யாருங்க பெண்ணே?
ஆமா.
யாரும் என்ன கண்ணி?
வது வது
மாமா வருது மாமா. இல்ல பொம்பளை பிள்ளை ஆடுறதுக்கு வந்துட்டு இருக்கிறது.
ஆறு
பரநாட்டிய பெண் வந்துட்டு இருக்கா. அடடே, வாங்க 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 மாமா மாமா இங்க வாரு மாமா.
வணக்கம் மாமா.
அப்பள அப்பள அப்பள
ஏ பிரதப்பு
மாப்பிள்ளை உன்னை பார்த்தானே பிள்ளை பயந்துட்டு ஓடுது.
வா இல்லை வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏய் நன்ன குத்திதோ ஏண்டா இத்தனை நாள் இது எங்கடா இருந்தது?
நல்லா இருக்கா மாமா? இருக்கு வரும் போகும். காலை தூக்காம வா, பயப்பட போகுது புள்ள.
என்னமோ தெரியல எனக்கு, அப்படித்தான் தான் இருக்குது.
அது உங்க கண்ணில் காட்டுனேன் மாப்பிள்ள, உங்க கண்ணில் காட்டுனேன்.
ஏன் என் கண்ணு காட்டி என்ன என்ன கெட்ட போச்சு.
ஐயோ
மாமா, இந்த பெண் பரதநாட்டியம் நல்லா ஆடுவா.
அங்கே நீ எதுக்கு நான் கூப்பிட்டேன் தெரியுமா?
கூமுட்டியா?
நீ வந்து பரதநாட்டியம் ஆடணும். நீ எப்படி ஆடணும் தெரியுமா?
பரதநாட்டியம்.
நல்லா காலை தூக்கி ஆடணும்.
அதோட சோழி முடிஞ்சிடும்.
நான் கீழே உட்காந்து பார்க்கிறேன், அவ பாடுவான், நீ ஆடு.
சரி.
பாடும் ஆடும்.
நல்லா.
காலை வந்த விதம் கேளு கண்ணே, காலை வந்த விதம் கேளு கண்ணே, உடல் கட்டோடு அழகாக கூத்தாடும் பெண்ணே, கலை வந்த விதம் கேளு கண்ணே, உடல் கட்டோடு அழகாக கூத்தாடும் பெண்ணே, கலை வந்த விதம் கேளு கண்ணே. காற்றினிலே பிறந்து ஒளியானது, அது காட்டு முள்ளில் நுழைந்து இசையானது. காற்றினிலே பிறந்து ஒளியானது, அது காட்டு புள்ளில் நுழைந்து இசையானது. பாட்டுடையான் கையில் குழலானது, பாட்டுடையான் கையில் குழலானது, குழந்தை வாயினிலே நுழைந்து இசையானது. தலை வந்த விதம் கேளு கண்ணே, உடல் அழகாக கூத்தாடும் பெண்ணே, தலை வந்த விதம் கேளு கண்ணே. உள்ளத்துடிப்பில் தாழும் உருவானது, உயிர் உணர்ச்சியிலே சிரிப்பு மயமானது. உள்ளத்துடிப்பில் தாழும் உருவானது, உயிர் உணர்ச்சியிலே சுருதி லயமானது. தெள்ளு தமிழ் குழந்தை மொழியானது, தெள்ளு தமிழ் குழந்தை மொழியானது. அது தித்தித்தை தித்தித்தை என்று நட சதிராடுது. கலை வந்த விதம் கேளு கண்ணே, உடல் கட்டமான அழகாக கூத்தாடும் பெண்ணே. கலை வந்த விதம் கேளு கண்ணே.
ஐயோ, எந்த நாட்டியமான ஆட்டியம், மிக பெருமனை.
மாமா எப்படி நல்லா இருந்ததா? பிரமண மிருதங்க வச்சிருக்காரு.
இந்த
பிரமணைய
அந்த பெருமனை அல்லவா பர் பர் சூப்பர்.
பிரமாதம் பிரமாதம் பர்ரு. மாமா
இல்ல சங்கீதம் முதப்படி முதியவர்களுக்கெல்லாம் பிடிக்கும்.
சங்கீத முறைப்படி பெரியவர்களுக்கெல்லாம் பிடிக்கும்.
என்னை போல இவர்களுக்கு சுத்தமா பிடிக்கலடா.
பிடிக்கலே மாமா.
ஏன் தப்பாமல போட்டுவிட்டா
அந்த பொண்ணு பரதநாட்டிய பொண்ணு எப்படி டப்பா பொண்ணு சொல்லி கொடுங்க.
நான் சொல்லிட்டா
என்ன ஆடு மேய்க்கியம்
சந்தைக்கு வந்தாமடு சரி போட மாட்டேங்குது. குட்டமா குட்டமா குட்டியா குட்டமா. ஐயோ, ஏ அந்த குண்டியில குத்தார மயக்க
நீதான் மாமா சொன்ன.
சின்ன ராஜாவே நட்டுகளை என்ன கடிக்குது, அதை பார்க்காமே உங்க வீட்டு நாயி கொலைக்குது. கொலைக்கிற நாயி கடிக்காது, அங்க கடிக்கிற நாய் ஒழிப்பு ஒழிப்பு.
எல்லா நாயும் வந்துடும்.
சரி, இப்படி போட்டுக்கலாம். கூட்டத்தோடு குண்டு மல்லி வாங்க முடிக்கே வந்த மல்லி பாச்சா கொட்டா மல்லி அப்படி அப்படி அப்படி. ஏன்டா சுடி சுடா இருக்கிற? சரி, நீயா பாரு சுவாமி, அவ உதமாக்க.
ரெண்டுல நீ ஒன்ன தொடுமா,
ஐயோ அம்பி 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 அங்க போச்சா?
எரிக்கையா எரிக்கையா ரிக்ஷாவில
ஒன்ன மாதிரியே பிறக்கும்.
கட்டிப்பிடி கட்டிப்பிடி,
என்ன புடிச்சு விடுங்கடா.
இந்த ஆளுக்கு பிடிச்சுடுற வேலை.
மாமா இதெல்லாம் பாட்டு மாமா.
எவ்வளவு வாடகை கிடைக்கும்?
பார்த்தா சரி சரி
சும்மா நிக்காதீங்க.
நீ டவுசர் போட்டுக்கிற எனக்கு தெரியும்.
இதுக்குதாடா.
கூடலூர் குண்டமல்லி வாதமுடிக்க வந்த மல்லி, கொத்தமல்லி நீ வாயா கொஞ்சம் தள்ளி. கூடலூர் குண்டுமல்லி வாட பிடிக்க வந்தவல்லி.
கூடலூர் குண்டு மல்லி வாட பிடிக்க வந்த வள்ளி, வாச சுத்த மல்லி, ஓ மாமா கொஞ்சம் தள்ளி. கூடலூர் குண்டு மல்லி வாட பிடிக்க வந்த மல்லி. அயலோ அயலோ அயலங்கிடி அயலோ டியலோ டியலோ டியலங்கிடி டியலோ அயலோ அயலோ அயலங்கிடி அயலோ டியலோ டியலோ டியலங்கிடி டியலோ. மாங்கா மரத்திலே மாங்காவ பாரு, மாங்கா மரத்திருந்ததாரு, தேங்காய் உடைக்கல தேக்கு அடிக்கல, இங்க கட்டிக்க வந்ததாரு. ஏழுமலை காட்டுக்குள்ள சோலை இருக்கு, அந்த சோலைக்குள்ள வாடிக்குள்ள வேலை இருக்கு. அரவோ கூடலூர் குண்டு மல்லி வாட பிடிக்க வந்த வள்ளி, கூடலூர் குண்டு.
மாமா ஒளிவு விடாம செஞ்சு தோல மாமா.
மாமா எல்லாம் உழவு விட்டாரு. என்ன இவ்வளவு தூரம் உழவு விட்டீங்களா?
கர்மா
எனக்கண்டா
ஒரு ஒழுவுற மாமா வாட்டுறது
ஐயோ பலன்.
கருமன் மேல எனக்கு பழனிக்கிற ஆசையை விட்டுன்னு போங்க.
இல்லப்பா
நல்ல புள்ள தாச்சு பேண்டா புள்ள.
நீ இருக்க பாரு,
ஏன்டா நீ மட்டும் சொர்ணைய டீ குடிச்சியே, இங்க ஒரு மனுஷன் டீயே
அதுக்கு மாமனே
கேவலப்பட்டு குடிச்ச
உட்கார்ந்துருக்காரு.
தேவலாம்.
டீ சூடு இல்லைண்ணா, இல்லைன்னா கொண்டாந்துருப்பேன்.
சாமிக்கு வா, அவள் கிடக்கிற
டீ சூடு இல்லை.
சரி மாமா.
இங்க வாது, நீ ஆடி ஆட்டம்
டீ எங்க சூடு பண்ணாங்களா இல்லையா? இல்லையாட்ட.
அவந்தே பேசு வாழைப்பழமா இனிக்குது.
பெண்ணே இங்க வா, அவள் கிடக்குற, நீ கவலைப்பட வேண்டாம்.
சரி மாமா. சரி மாமா.
இது வந்து இந்த ஆட்டம் மிகவும் பெருமை.
பிரமாதம்.
பிரமாதம். சரி.
அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை இங்கே வந்து
இங்க வந்துட்டா வீட்டுல சண்டைக்கு யாரு வருவா?
ஏய் ஏ குண்டா தமிழா குண்டா, நீ போயிட்டு வா சாமி, நீ போயிட்டு வா.
அப்படியா?
அதெல்லாம் அப்படித்தான், போயிட்டு வா, பேசிக்கலாம். அப்புறம் பேசலாம்.
மாமா
மாமா
அப்பப்பட்டு சுப்பாப்பட்டு சுப்பாப்பட்டு நாங்கள் ஆயிரம் பேர் ஐயர்மார்கள் ஐயர்மார்கள்
சுப்பாப்பட்டி சுப்பாப்பட்டி
அப்பா சுப்பா பட்டி சுப்பா பட்டி நாங்கள் ஐயிரம் ஐயர் மகள் ஓடி வரோம்.
ஆயிரம் பேர் ஒன்று கூடி ஒன்று கூடி இப்போ அரியா மலை கோட்டை தேடி போறோம்.
ஆயிரம் பேர் ஒன்று கூடி ஒன்று கூடி நாம அரிய மாலா கோட்டை ஓடி வரோம்.
தெரியுது பாருங்க அரிய மலை கோட்டை மலை கோட்டை.
அங்கே அத்தோ தெரியுது பார் தெரியுது பார் நம்ம அரிய மாலா கோட்டை மாலா கோட்டை.
அப்படி ஓட்டங்க அடியா கணக்கடியா அரிய மாட்டை.